ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம் மீதும் நம் வீட்டில் மீதும் உள்ள துஷ்ட சக்திகள், மாந்திரிக பிரச்சனைகளை வந்து நிரந்தரமாக அதுவும் நாமே எப்படி சரி செஞ்சுக்கிறது பற்றி பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். ஒரு கல்லில் ரெண்டு மகான்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் தான் இதுவும். இந்த பூஜை முறை எதிரி வந்து தொடர்ந்து நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் வீட்டுக்கும் மாந்திரிகத்தில் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நான் எங்கே செஞ்சும் சரியான தீர்வு முழுமையாக கிடைக்கல, நாங்களே சரி செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்னு நினைக்கிறவங்க நல்ல சக்தி வாய்ந்தது ஆக இருக்கணும், நல்ல எளிய முறையில் இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க இதை செஞ்சு பாருங்கள். முழுமையான பலன் ஒரே நாளில் கிடைக்கும். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். எளிமையான பொருட்கள் தான், கிடைக்கிற பொருள் தான், சரிங்களா? இதை நம்ம வந்து துர்கையை வச்சு தான் பண்ண போகிறோம் அந்த பூஜை முறைகளை. ஆனால் துர்கை அம்மனோட படம் தேவை, கலசம், நெய் தீபம் வேணும், வேப்பெண்ணெய் தீபம் ரெண்டுமே வேணும், சிவப்பு அரளிப்பூ, சர்க்கரை பொங்கல், 10 எலுமிச்சங்கனி, வாழைப்பழம், தேங்காய், சாமி பட்டு, மஞ்சள் குங்குமம் சந்தனம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, கற்பூரம் சாம்பிராணி, பச்சரிசி, நவதானியம், மாங்கொத்து, கருப்பு வஸ்திரம் நீங்கள் அணிஞ்சிக்கிறதுக்கு, யார் பூஜை பண்ணாங்களோ அவங்களுக்கு அணிஞ்சிக்கிறதுக்கு கருப்பு வஸ்திரம், மஞ்சள் துணி கொஞ்சம், கருப்பு துணி கொஞ்சம், சரிங்களா? அப்புறம் காதால கருகமணி, 108 எண்ணிக்கை கொண்ட ருத்ராட்ச மாலை, சரிங்களா? ஃபஸ்ட்டு பூஜை முறைகளை பார்ப்போம். இந்த பூஜைக்கான உகந்த நாள் பார்த்திங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை, அதுவும் மாலை 6 மணிக்கு மேலே தான் இந்த பூஜை முறையை செய்யணும், சரிங்களா? குளித்து சுத்தபத்தமாக ஆனதுக்கப்புறமேட்டு பூஜை செய்கிறவங்க கருப்பு வஸ்திர முறை அணிஞ்சிக்குங்க, சரிங்களா? 108 ருத்ராட்ச மாலை வந்து அணிஞ்சிக்குங்க. பூஜை அறையில் துர்கை அம்மன் படத்தை கிழக்கு முகமாக பார்த்தவாறு வைங்க. அப்புறம் வந்து 2 வகையான தீபம், நெய் தீபம், வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வைங்க, சரிங்களா? துர்கை அம்மன் படத்துக்கு முன்பு ஒரு இலையை வச்சு அதில் பச்சை அரிசி, அதன் மேலே நவதானியம் பரப்புங்க. அப்புறம் கலசம் வைங்க, சரிங்களா? கலசம் வைக்க தெரியாதவங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தேங்காயில் மஞ்சள் ஃபுல்லாக தடவி ஒரே ஒரு குங்கும பொட்டு மட்டும் வைங்க. அப்புறம் சொம்பில் வந்து ஏதாவது சுத்தமான நீர், பச்சை கற்பூரம், கொஞ்சம் மஞ்சள் போட்டு மாயில சுற்றியில் வச்சு அது மேலே தேங்காய் வைங்க. கலசம் தயார், அவ்வளவுதான். அப்புறம் வந்து ஒரு தட்டில் வந்து 9 எலுமிச்சை பழம் மட்டும் சந்தன குங்குமம் பொட்டு வச்சு தனியாக தட்டில் ஒதுக்கி அந்த பூஜை அறையில் ஓரமாக வச்சுருங்க. அப்புறம் அந்த இலையிலேயே வந்து தேங்காய், வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், சந்தனம், நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைங்க. மஞ்சள் கயிறில் வந்து மஞ்சள் கிழங்கு, காதல கருகமணி கோர்த்து அப்படியே எல்லாத்தையும் சேர்த்தவாறு கோத்தவாறு வந்து கலசத்துக்கு போட்டு விட்ருங்க.
மஞ்சள் துணியை வந்து கலசத்தில் கட்டுங்க. சரிங்களா? சாமி பட்டு வைங்க. அப்புறம் சாம்பிராணி தூபம் போடுங்க. இப்போ எல்லாம் பூஜை அறையும் தயாராக இருக்குது. சரிங்களா? இது ஃபஸ்ட்டு உங்கள் விநாயகர் பெருமான குலதெய்வத்தை வேண்டுங்க. இது துர்க்கை அம்மனை வச்சு வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணுறோம். துர்க்கை அம்மனை வந்து மனசார வேண்டுங்க. என் கூட வந்து நல்லபடியாக இந்த பூஜை முறை செஞ்சு கொடுக்கணும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு 11 ரூபா காணிக்கையை வந்து இலையில வைங்க. சரிங்களா? அப்புறம் வந்து தனியாக ஒரு எலுமிச்சைப்பழம், 9 எலுமிச்சைப்பழம் தட்டில் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் தனியாக ஒரு எலுமிச்சைப்பழம் வந்து பொட்டு மஞ்சள் சந்தன குங்குமம் வச்சு ஒரு எலுமிச்சைப்பழத்தை வந்து கனி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்தையும் வீட்டுக்கு வெளியே வாசலில் நிற்க கிழக்கு முகமாக அமர வச்சுருங்க. எப்படி? உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே வெளியே வீட்டுக்கு வாசலில் வர சொல்லி கிழக்கு முகமாக பார்த்தவாறு அமர வச்சுருங்க. சரிங்களா? பெரிய கற்பூர சூடத்தை வந்து என்ன பண்ணுங்க, அவங்க முன்னாடி ஏற்றி வச்சுருங்க. ஒவ்வொருத்தரையும் அந்த ஒரு கனியை வச்சு வலதுபுறம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை. சரிங்களா? தலையில் வந்து மேலே கீழே அப்படியே இறக்கி ஒரு 3 முறை விடுங்க. கீழே கால் பக்கமாக தலையிலேருந்து கீழே இறக்கி ஒரு 3 முறை விடுங்க. சரிங்களா? அப்படி ஒவ்வொருவரையும் சுற்றிருங்க. சுற்றி முடித்த பின்னாடி ஒரு கருப்பு துணியில் அந்த எலுமிச்சம் கனியை வச்சுட்டு கருப்பு நூலை கொண்டு ஒரு முடிச்சு போல் சுற்றிருங்க. சரிங்களா? அந்த எலுமிச்சை கனி மூட்டையை வந்து பூஜை அறையில் போய் கலசத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பூஜை அறையில் வடக்கு முகமாக அமர்ந்தவாறு நான் சொல்கிற மந்திரத்தை வெறும் 108 முறை மட்டும் மனசார நம்பிக்கையாக உரு கொடுங்க. மந்திரத்தை நீங்கள் பார்த்து கூட சொல்லலாம். சரிங்களா? ஓம் மந்திரத்தை பார்ப்போம். ஓம் வயநமிசி ஸ்ரீயும் அறிவோம் ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாகா. சரிங்களா? 108 உரு கொடுங்க. கண்டிப்பாக மந்திரம் உரு கொடுத்து முடிகிற வரைக்கும் உங்கள் முன்னாடி கற்பூரம் அணையாமல் எரிஞ்சு கொண்டே இருக்கணும். சரிங்களா? நீங்கள் மந்திரம் ஒவ்வொரு முறையும் சொல்கிறப்பையும் செவ்வரளி 108 பூவையும் 108 முறை மந்திரம் சொல்கிறப்பையும் ஒவ்வொரு பூவாக எடுத்து துர்க்கை அம்மனுக்கு வந்து அப்படியே போட்டுக்கிட்டே அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. சரிங்களா? அப்புறம் அந்த பூஜை அறையில் அந்த எலுமிச்சை பழத்தை எல்லாம் தலையை சுற்றி வச்சுருப்பீங்களா, அந்த கட்டின மூட்டையை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இரவில் போயிட்டு அந்த முச்சந்தில் வச்சு கற்பூரம் நிறையா வச்சு அது மேலே வச்சு எரிச்சிருங்க. சரிங்க? நல்லா எரிச்சிருங்க. எரிச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. வீட்டுக்குள்ள நுழைய வேண்டாம். வெளியே வாசல்லேயே மஞ்சள் நீரில் வந்து கை கால் முகத்தை நல்லா கழுவிடுங்க. அப்புறம் உள்ளே வந்துடுங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு பூஜை அறைக்கு வந்துட்டு உடனே மறுபடியும் என்ன பண்ணீங்கன்னா பூஜையில் வந்து சாம்பிராணி போட்டு தூபம் தீபம் காட்டுங்க. துர்கம்மனை மனதார வணங்குங்க. பின்பு தட்டில் இருந்த ஒரே ஒரு 9 கனியில் வந்து ஒரு எலுமிச்சை கனியை எடுத்துட்டு அந்த இலையில வச்சுருக்கிற வந்து மஞ்சள் துணியில் வந்து இலையில வச்சிருந்த விபூதி குங்குமம் அந்த மஞ்சள் துணியில் வச்சு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் முடிச்சு போல் கட்டி வீட்டு நிலவாசலில் கட்டி விட்டுருங்க. சரியா? மற்ற 8 எலுமிச்சை பழத்தையும் உங்கள் வீட்டு சுற்றி வெளியே, சரிங்களா, 8 திசையிலையும் ஒரு அடி ஆழம் தோண்டி அதை வந்து புதைச்சிருங்க. கலசம் பச்சை அரிசி, சரியா, உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் பக்கத்தில் வச்சுருங்க. இல்லையா பீரோவில் வந்து வச்சுருங்க. கண்டிப்பாக செல்வம் பெருகும். வீட்டை சுற்றி புதைக்க முடியல, இடம் வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அந்த கனியை வந்து மஞ்சள் துணியில் கட்டி வீட்டு உள்ளேயே, சரிங்களா, 8 கனியை வந்து 8 திசையில வந்து தொங்க விட்டுருங்க. சரிங்களா? மஞ்சள் துணியில் போட்டு தொங்க விட்டுருங்க. அப்படி முடியாதவங்க எல்லா கனியையும் வந்து மஞ்சள் துணியில் போட்டு முடிச்சு போட்டு ஏதாச்சும் ஒரு மூலையில் தொங்க விட்டுருங்க. சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை அறையில் வந்து மிச்சம் இருக்கிற இந்த பூஜை பண்ண மிச்சம் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே, சரியா, ஒரு மூட்டையாக கட்டி நீர்நிலைகளில் போய் விட்டுருங்க. சரிங்களா? நான் சொல்கிறது சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சுருப்பீங்க, அதை சேர்த்து தான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீர்நிலையை விட்டுறணும். சரியா? இந்த பூஜை முறையை நீங்கள் வந்து ஒரு முறை பண்ணாவே போதும். சரிங்களா? 7 தலைமுறைக்கும் நிரந்தரமாக பாதுகாப்பாக இருக்கும். சரிங்களா? அதாவது வீட்டிற்கு அஷ்டத்துக்கு பந்தனம் கட்டு விழுந்துடும். உங்கள் மேலே உள்ள கெட்ட சக்திகள், உங்கள் வீட்டு மேலே உள்ள கெட்ட சக்திகள், மாந்திரிக பிரச்சனைகள், கண்திஷ்டி அனைத்தும் முழுமையாக அன்றே வீட்டை விட்டு விலகி ஓடிடும். சரிங்களா? அந்த வீட்டுக்கு தெய்வம் காவல் நிற்பது போல் யாராவது உங்களுக்கு மாந்திரிக பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு காட்டும். சரிங்களா? எந்த சூழ்நிலைக்கும் அந்த வீட்டுக்கு மாந்திரிக பிரச்சனைகள், பில்லி சூனியம், ஏவல் செய்வினை கோளாறுகள், துஷ்ட சக்திகள் முதற்கொண்டு எதுவுமே செய்ய முடியாது, பலிக்காது. சரிங்களா? இந்த பூஜை முறை யாரும் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. சரிங்களா? முழுமையாக பலன் தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ரகசிய பூஜை முறை. இந்த பூஜை முறையை வந்து நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தினாவே போதும், உங்கள் வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகள் அனைத்தும் உச்சாடனமாகும். அதாவது சகல துஷ்ட சக்திகளும் விரண்டு அப்படியே விரட்டி விடுற மாதிரி, சரிங்களா, விரட்டி விடுற மாதிரி ஆகும். இதை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், ஒரே கல்லில் 2 மாங்கான்னு. அதாவது நம்மிடம் உள்ள துஷ்ட சக்திகளையும் நம் வீட்டின் மேல் உள்ள வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகளும் ஒரே நேரத்தில் உச்சாடம் பண்ணி செய்வது மற்றும் அஷ்டத்துக்கு பந்தனமும் பாதுகாப்பாக கட்டு போட்டுக்கிறது. சரிங்களா? முழு நம்பிக்கையாக பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். சரிங்களா? இது எளிமையான முறை தான், தைரியமாக பண்ணுங்கள், மனதார பண்ணுங்கள். சரிங்களா? பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள் இது எப்படின்னு. அப்புறம் வந்து அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.